வணக்கம் நேர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, நேற்று ஈரோட்டில் தவெகவோட மாநாடு நடந்தது. இதுல விஜய் வந்து 30 நிமிஷம் பேசியிருக்காரு. அவரோட பெரிய லாங்கான உரைன்னு பாக்குறாங்க. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க அவரோட ஸ்பீச்சை?
இல்லை, நீண்ட நிமிடம் ஏன்டா பேசினாரு அப்படின்னு ஆகிப்போச்சு. பொதுவாக விஜயனுடைய அந்த மொத்த பேச்சையும் வந்துட்டு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு டேக்கவே பார்த்தீங்க அப்படின்னம்னா, நான் பாஜகவை கண்டுக்க மாட்டேன், அதிமுகவை எதிர்க்க மாட்டேன். எனது ஒரே குறி திமுக தான். திமுகவை எதிர்ப்பது, திமுகவுக்கும் எனக்கு தான் போட்டி அப்படின்றத மட்டும் மக்கள் மத்தியில், அதாவது சிங்கிள் எஜெண்டா பார்ட்டி, தமிழ்நாட்டினுடைய நலன் கிடையாது, திமுக எதிர்ப்பு அப்படின்றத அவர் பிரதானமாக வைக்கிறாரு. தமிழ்நாட்டினுடைய நலன் அவர் பார்த்துருந்தார் அப்படின்னம்னா, அவர் வந்துட்டு பாஜக தமிழ்நாட்டுக்கு செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த வஞ்சனைகளெல்லாம் அவர் பேசி ஆகணும். அதை அவர் பேசல, அவர் மறுத்துறாரு. நான் பேச தேவையில்லை, நான் எதுக்கு பேசணும், தேவையில்லை பாஸ் அப்படின்றாரு அவர். பாஸு அதெல்லாம் தேவையில்லை பாஸு, நம்மளுக்கு வந்துட்டு திமுக மட்டும் காலி பண்ணால் போதும் பாஸு அப்படின்னோம்னா எஜெண்டா, அதான் அர்த்தம். இது வந்துட்டு எப்படி அப்படின்னம்னா, ஒரு அரசியல் ரீதியான ஒரு எதிர்ப்பை நீங்கள் காட்டணும் அப்படின்னம்னா, இந்த ஆட்சியினுடைய நிறை குறைகளை வந்துட்டு நீங்கள் பேசணும். அவங்க நிறைன்னு சொல்கிறத வந்துட்டு எப்படி அது நிறை இல்லைன்றதை சொல்லணும், குறைகளை வந்துட்டு ஏன் இதை சரி பண்ணலை அப்படின்னு கேட்கணும். ஆனால் அந்த மாதிரி எதையுமே ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கலாக அவர் எதையுமே வந்துட்டு பார்க்கல. அவர் அப்படியே அடிச்சு விடுறாருன்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி தான் அடிச்சு விட்டார். ஸோ அப்போ ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டு அரசியல் கூட கிடையாது. திமுக எதிர்ப்பு, திமுக மீது ஒரு வெறுப்புணர்வு வந்துட்டு மக்கள் மத்தியில் ஏற்படுத்தணும். திமுக இல்லை நான் ஹீரோ, இதுதான் அவருடைய கண்டென்ட். மொத்த ஸ்பீச்சில் இருக்கிறது எவ்வளோதான்.
ஆனா பெண்கள் பாதுகாப்பு, பள்ளிகள், அரசு பள்ளிகள் மூடப்பட்ட விஷயம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த நோட் பண்ணி பேசினாரு தானே.
இல்லை, இப்போ 207 பள்ளிகள் மூடப்பட்டது அப்படின்றாரு. 207 பள்ளிகள் மூடப்பட்டதற்கான காரணம் என்ன? அந்தந்த இடங்கள்ல படிக்க வரல. காரணம் என்னன்னா, அந்த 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 அங்கே இருக்கக்கூடிய அந்த கிராம பிள்ளைங்க வந்துட்டு ஆங்கில கல்வியை கற்றுத்தரக்கூடிய இடத்துக்கு போயிடுறாங்க. போகும்போது அந்த பள்ளிகள் என்ன ஆகும்? பெரிய பெரிய கிராமங்களே இது நடக்குது, பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு பழங்குடியினர் இருக்கக்கூடிய இடம், ஆதிவாசிகள் இருக்கக்கூடிய இடம், அந்த மாதிரி பள்ளிகளை மூடணும் அப்படின்னா அந்த கேள்வி கேட்கலாம். ஏன்னா அந்த பிள்ளைங்க வரப்போகுது. இந்த இடத்துல இந்த பள்ளிகள் மூடப்படுது அப்படின்ற சொல்லக்கூடிய நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னம்னா, தமிழ்நாட்டினுடைய மாணாக்கர்களுடைய கல்வி படிப்பு நிலை எப்படி இருக்குது, அதிகபட்சம் கிராஸ் எனுமரேஷன் ரேஷியோ, அதிகபட்ச மாணாக்கர்களை பள்ளிக்கு வரவழைச்ச ஒரு மாநிலங்களா தமிழ்நாடு கேரளாவும் தான் இருக்குது. முதன்மை இடத்துல தமிழ்நாடு கேரளாவும் தான் இருக்குது. ரெண்டாவது, படிக்க வந்த பிள்ளைங்க பாதிரியே படிப்பை விட்டுட்டு போகக்கூடிய டிராப் அவுட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அது ஜீரோக்கு வந்துருச்சு.
ஏன்னா அப்படி டிராப் அவுட் ஆகி நிறுத்தினவனை போட்டு அமைச்சரோ இல்லை அதிகாரிகளோ போயிட்டு பேசி, நீ வா, என்ன குறை உனக்கு, அதாங்க சாப்பாடெல்லாம் போடுறோம்ல, இதனால உனக்கு வந்துட்டு ஒரு ஒரு உன்னதமான ஒரு வாழ்க்கையை கிடைக்கும் எதிர்காலத்தில் அப்படின்னு சொல்லி கூட்டுட்டு வந்துட்டு மறுபடியும் அவனை படிக்க வைக்கிறாங்க. இது எங்கே நடந்திருக்கு? இது விஜய்க்கு தெரியுமா அப்படி ஒன்று நடந்ததுன்ட்டு? தெரியாது. அதனால அவர் பேசுறாரு.
ம், ம்.
மூணாவது விஷயம், கிராஜுவேட்ஸு. உங்களை எவ்வளோ பேர் கிராஜுவேட்ஸ்? தமிழ்நாட்டில் எல்லாம் கிராஜுவேட்ஸ் ஆகிட்டாங்களான்னு? தமிழ்நாட்டில் எல்லாரும் கிராஜுவேட்ஸ் ஆகிட்டாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்களே கிராஜுவேட் கிடையாது. பேசுகிற விஜய் படிக்கிறது வசதி இல்லாத யார் நீங்கள் வந்து பண்ணீங்க, நீங்கள் வேற ஒரு இடத்துக்கு போயிட்டீங்க, வேற ஒரு தொழிலுக்கு போயிட்டீங்க. இப்படி பலரும் அந்த மாதிரி வந்துட்டு நாடி இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் என்ன அப்படின்னா, ஒரு ஏழை எளிய குடும்பத்திலேருந்து படிக்க போகிற ஒரு மாணாக்கருக்கோ இல்லை மாணவிக்கோ இவங்க வந்துட்டு 1000 ரூபா மாதம் மாதம் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்கன்றது தான் ரொம்ப முக்கியம். ஸோ ஊக்கப்படுத்தக்கூடிய திட்டம் இங்கே இருக்குது, அதுதான் இங்கே கவனிக்கணும். ஆனால் விஜய் இதை கவனிக்கலை. ஏன்னா அவருக்கு என்னன்னா இந்த அரசை வந்துட்டு ஒரு வில்லனா சித்தரிக்கிறது தான் அவருடைய நோக்கம். அதனால அதை அவர் பேசாத இருக்கிறார்.
ம், ம்.
ஆனால் இது மக்கள் இதை பற்றி மக்களுக்கு தெரியுமே அப்படின்னம்னா மக்கள்கிட்டே அவர் இல்லை, உங்களுக்கு புரிஞ்சுதா அது போதுன்றாரு. எதிர இருக்கக்கூடிய ரசிகர்களை பார்த்து சொல்றாரு, உங்களுக்கு புரிஞ்சுதா அது போதும் எனக்குன்றாரு.
விஜய்க்கு பெண்கள் சப்போர்ட் பெருவாரியா இருக்கு. இப்ப அரசு மேல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த காயின் பண்ணும்போது அது அவருக்கு பெரிய பாசிட்டிவ் அமையும் தானே?
இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லையா அப்படின்றது வந்துட்டு நீங்கள் பரப்புரையின் மூலமாக அதை நிறுவ முடியாது. அங்கே பாதுகாப்பு இருந்து இல்லை பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னம்னா நீங்கள் சொல்ல, பாதுகாப்பு இல்லைன்னா நீங்கள் சொல்லவே வேணாம், அது மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. அவங்களுக்கு என்ன நோக்கம்?
ம், ம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அதானே அந்த இடத்துல தானே அவர் வராரு.
ம். ம், ம்.
இந்த தமிழ்நாட்டை பற்றி பலரும் வந்துட்டு இதில் சர்வே எல்லாம் எடுத்துட்டாங்க, போட்டு கருத்தெல்லாம் கேட்டாங்க. எந்த இடத்துல பெண்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பு இல்லை சொல்லுங்க.
ம், ம்.
ஐசோலேட்டட் இன்சிடென்சஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் பேசக்கூடாது.
ம், ம், ம்.
நீங்கள் பேசுறீங்க அப்படின்னா தமிழ்நாடு கலவர பூமியாக இருக்குது, அதானே உங்களுடைய, அப்படிதானே நீங்கள் சொல்லணும் இல்லையா?
இல்ல, அவர் ஸ்பெசிபிக்கா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற.
இல்லைங்க, ஸ்பெசிஃபிக்காக பெண்கள் எப்படி பாதிக்கப்படுவாங்கன்ற நான் அது விளக்கட்டும்.
ம், ம். இல்ல, அவர் உதாரணமா இப்ப அவர் வேலை அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்ததையோ இல்ல அங்க கோயம்புத்தூர்ல நடந்த இன்சிடென்ட்டையோ மீன் பண்ணி சொல்லியிருக்கலாம்.
சரி, ரைட், ரைட்டா?
ஆனா அது மக்களுக்கு கனெக்ட் ஆகும் தானே?
ஆமாம், கனெக்ட் ஆகும் தான், நிச்சயமாக கனெக்ட் ஆகும் தான்.
ஆ.
அது எத்தனை இன்சிடென்ட்டு, எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்க?
ம், ம்.
இந்த மாதிரி இன்சிடென்ட் எல்லா காலகட்டத்திலும் நடந்துட்டு தானே இருக்குது.
ம்.
இப்போ நீ வந்துட்டு அதிமுக ஆட்சி எடுத்துக்கிட்டே அப்படின்னா பொள்ளாச்சி இருக்குது.
ம், ம்.
அதுக்கு முன்னாடி இன்னும் நிறைய ஒரு ஒரு ஆட்சிக்கு நீங்கள் சொல்லிகிட்டே வரலாம்.
ம், ம்.
நாடு முழுவதும் என்ன பெண்களுக்கு எதிராக என்ன பிரச்சனை அப்படின்றத நீங்கள் தமிழ்நாட்டில் மொஸ்ட் அப்படின்னு நீங்கள் சொல்ல வந்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்லணும்?
ம், ம்.
நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ NCRBனுடைய டேட்டாவை எடுத்து வச்சுக்கிட்டு இதை பாருங்கள், 21ல் ஆட்சிக்கு வந்தாங்க, இதோ இப்போ 25, 5 ஆண்டு காலம் ஆகிப்போச்சு, 4.5 ஆண்டு காலம் ஆகிப்போச்சு. தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குது, உத்தரப்பிரதேசத்தில் எவ்வளோ இருக்குது, ஒரிசாவில் எவ்வளோ இருக்குது, கர்நாடகத்தில் எப்படி இருக்குது, ஹரியானாவில் அப்படி சொல்லலாம்ல.
ம். ம், ம்.
ஏன் அதெல்லாம் எடுக்க முடியாதா? யார் வேணாலும் போய்ட்டு கூகுளில் போய்ட்டு எடுக்கலாம் அந்த டேட்டாவை, ஏன் அதெல்லாம் எடுக்கல?
ம், ம்.
ஸோ விஜய்க்கு என்னன்னா, நான் சொல்கிறத நீ நம்பு, அவ்வளோதான்.
ம், ம், ம்.
நான் போகிற போகிற ஏதாவது நான் சொல்லிட்டு போவேன், அவ்வளோதான்.
ம், ம்.
இப்போ கூட சொல்கிறேன் நான், இப்போ நானும் வந்துட்டு பார்த்து எதுவும் சொல்ல போகிறதில்ல. இதை பார்க்கக்கூடிய தொண்டர்கள் யாராக இருந்தாலும் சரி, மக்கள் போயிட்டு NCRB national crime records bureau 2021 to 2025 இந்த 5 ஆண்டு காலத்தில் எந்தெந்த மாநிலத்தில் எவ்வளோ பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படின்னு நீங்கள் போடுங்க, வருதா இல்லையா பாருங்க. அதில் தமிழ்நாடு எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நேஷனல் விமன்ஸ் கமிஷன் இருக்குது, இந்திய ஒன்றிய அரசு அமைச்சர் நேஷனல். ஏதாவது தமிழ்நாட்டுக்கு எதிராக ஒரு அட்வர்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குது?
ம், ம்.
நீங்களும் ஜேர்னலிஸ்ட்டு, நானும் journalist.
ம்.
National commission forward NCW, இங்கே பிஜேபியில் இருக்கிறாங்களே நடிகை குஷ்பு, அவங்க அதனுடைய சேர்மனாக கூட இருந்திருக்கிறாங்க. இப்போ நேஷனல் கமிஷன் ஃபார் விமனுடைய சேர்மன் யார் தெரியுமா?
ம்.
வானதி சீனிவாசன்.
ம்.
சொல்ல சொல்லுங்க, தமிழ்நாட்டில் தான் ஒஸ்ட் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. அவங்கள பார்த்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறாங்களா?
ம், ம்.
இல்லை இல்லை.
ம்.
ஏன் கொடுக்கல?
ம், ம்.
விஜய் பேசுகிறாரு, விஜய்க்கு எழுதி கொடுக்குறவனும் சொல்கிறேன், விஜய் பேசுகிறவனையும் சொல்கிறேன். கொஞ்சமாவது உங்களுக்கு அடிப்படை அறிவோடு அதை அணுகிறீங்களா?
ம்.
ஏதாவது ஒரு இடத்துல ஒரு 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 தாழ்த்தப்பட்டவனுக்கு ஏதாவது ஒன்று ஆகிப்போச்சு அப்படின்னம்னா national commission for scheduled caste அவங்க வந்துடுறான். எங்கேயாவது இடத்துல ஒரு ட்ரைபல் பாதிக்கப்பட்டானா நேஷனல் கமிஷன் ஃபார் NCST அவன் வந்துடுறான். எங்கேயாவது பெண்கள் இந்த இடத்துல பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்க உடனே வந்துடுவாங்க. வந்துட்டு அது ஐசோலேட்டட் இன்சிடெண்ட்டாக பொதுவான சூழல் எப்படி இருக்குதுன்றதை அவங்க பார்ப்பாங்க. அப்படி ஏதாவது ரிப்போர்ட் இருக்குதா? இல்லை இல்லை. அப்புறம் எதை வச்சு நீங்கள் பேசுகிறீங்க?
ம், ம், ம்.
நான் சொல்கிறேன் அவ்வளோதான்.
ம், ம், ம்.
அதானே, அதான் நான் சொன்னேன் அடிச்சு விட்டுறது அப்படின்றது.
இல்ல, இப்ப ஆளும் கட்சியா திமுக இருக்கு. அவருக்கு எதிராக இவர் அரசியல் பண்ணும்போது இந்த மாதிரியான விஷயங்களை தானே ஹைலைட் பண்ணி பேச.
இல்லை, ஆளுங்கட்சிக்கு எதிராக அரசியல் பண்ணுறது தான் எடப்பாடி பண்ணுறாரு.
ம், ம்.
எடப்பாடி பண்ணும்போது பொதுவாக பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் அப்படின்றார் இல்லையா?
ம், ம்.
அதே கேள்விதான் இங்கே வரும். பொதுவாக பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் இல்லை, பாதுகாப்பற்ற சூழல் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னோம்னா, பாதுகாப்பற்ற சூழல் தமிழ்நாட்டில் இருக்குன்னா சொல்லுங்க, நேஷனல் கமிஷன் ஃபார் விமனுடைய அறிக்கையை காட்டுங்க.
ம். ம், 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 ம். ஓகே.
எடப்பாடியும் காட்டட்டும், இவரும் காட்டட்டும்.
ம், ம். புள்ளி விவரமா தமிழ்நாடு வந்து பெட்டரா தான் இருக்குன்னு சொல்றீங்க. அதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. ஆனா மக்கள்கிட்ட அதை பிரச்சாரமா முன் வைக்கும் போது அவங்க அதை ஏத்துக்கிடுவாங்கல்ல, அது கட்சிக்கு ஒரு மைலேஜா அமையும் தானே.
எல்லாமே வந்துட்டு இப்போ உங்களுக்கு வந்துட்டு சமூக அமைதி கெட்டு போச்சு அப்படின்னோம்னா உடனே நீங்கள் வீட்டு விட்டு வெளில வர மாட்டீங்களா?
ம், ம். ஆஸ் யூஷுவல் தான் இருப்போம்.
ஒன்று புரிஞ்சுக்கணும் கார்த்தி, நீங்களோ நானோ என் பொண்ணோ யாராக இருந்தாலும் சரி, என் வீட்லேயும் பெண்கள் தான் இருக்கிறாங்க, மார்க்கெட்டுக்கெல்லாம் போயிட்டுக்கலாம் வந்துட்டு தான் போயிட்டா இருக்காங்க.
ம், ம். ம். ம்.
புரியுதுங்களா? நீங்கள் வந்துட்டு வெளியில் ஒரு சூழல் எப்படி இருக்குதுன்றத ஒரு அரசியல் கட்சி சொல்கிறதுக்கு முன்னாடி அதை பெண்கள் தான், அதாவது அந்த மக்கள் தான் முதல்ல உணர்வாங்க.
ம்.
விலைவாசி ஏறி போச்சு, அரசியல் கட்சி சொல்லி தான் வந்துட்டு மக்களுக்கு தெரியணுமா?
ம்.
அதான் அவங்க டெய்லி மார்க்கெட்டுக்கு போகிறாங்களா, அவங்களுக்கு தெரியாதா? ஸோ அதனால ஒரு அரசியல் கட்சி சொல்லி தான் சமூக பிரச்சனைகள்லாம் வந்துட்டு மக்களுக்கு தெரிய வரும் அப்படின்றது வந்துட்டு ஹம்பக், அது கிடையவே கிடையாது. உண்மை என்ன அப்படின்னோம்னா அவங்களுக்கு முதல்ல தெரியும், அதை நீங்கள் ஹைலைட் பண்ணி அரசுக்கு எதிராக நீங்கள் வந்துட்டு அரசியல் பண்ணலாம், தவறே இல்லை.
ம், ம்.
ஏன்னா அப்படி ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா தான் சரியாகும் இல்லையா? அப்போது அண்ணா பல்கலையில் நடந்துச்சு, எல்லாரும் குரல் கொடுத்தோம். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், ஒரு தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஒரு கேவலமான குற்றச்செயலில் ஈடுபட்டுட்டு வரவர் எப்படி நடமாடினாருன்னு கேட்டேன்.
இத்தனை 13 வழக்கு இருக்குது. 13 வழக்கு இருக்கிறவர் எப்படி ஃப்ரீயாக இருந்தார், சுதந்திரத்தோடு இருந்தார்? அதுக்கு சொல்லணும் காவல்துறை பதில் அப்படின்னும்.
ம். ம்.
இதுதான் அரசியல்.
இன்னும் கொஞ்சம் கேள்விகள் பாயிண்டடா இருக்கணும் அப்படின்னு சொல்லுங்க.
பாயிண்டடாக இருக்கணும், ஆதாரபூர்வமாக இருக்கணும், அடிப்படை உள்ளதாக இருக்கணும்.
ம். ம்.
சும்மா நான் வரேன், நான் வெளியில வந்தேன் அப்படின்னா சும்மா அதிருது இல்லை அப்படின்ற அந்த சினிமா வசனம்லாம் எடுபடாது விஜய்.
ம்.
உங்களை விட மக்களுக்கு நிறைய தெரிஞ்சிச்சுனாலே நீங்க தலைவர் இல்லைன்னு அர்த்தம், அடிபட்டுருவீங்க.
ம். ம். ம்.
பள்ளிக்கூடங்கள் இருக்கா, என்ன நிலையில இருக்கு, எப்படிப்பட்ட நிலையில இந்த அரசு பரிமாறிக்குது, பராமரிக்குது அப்படின்றது எல்லாமே மக்களுக்கு தெரியும். அதை தாண்டி நீங்க ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா? சொல்லுங்க. எல்லாருக்கும் வீடு, நான் வீடை பத்தி நான் சொன்னேன், வீட்டில் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பைக் இருக்கணும்னு சொன்னேன், அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதுன்னு சொல்லிட்டு விஜய் எல்லாரும் கேட்குறாரு, உங்க எல்லாருக்கும் சொந்த வீடு இருக்குதான்னு கேட்குறாரு.
ம்.
இந்த அரசு சொல்லுது வீடு கட்டி கொடுத்துருக்குறோம் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லுது, உங்க எல்லாருக்கும் வீடு சொந்த வீடு இருக்கான்னு கேட்குறாரு. சொந்த வீடு இல்லாதவங்க வந்துட்டு நியூயார்க்லேயே இருக்கிறாங்க, அமெரிக்கால, அமெரிக்க தலைநகரத்தில். இப்போ சமீபத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயர் ட்ரம்ப்பை பார்த்து என்ன சொல்றாருன்னா, இந்த நியூயார்க் நகரத்தில் 1.5 லட்சம் குழந்தைகள் பள்ளி படிப்பு, ஆரம்ப பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய 1.5 லட்சம் குழந்தைகளுக்கு இருக்க வீடு இல்லைன்றது இந்த பிரசிடென்ட்டுக்கு தெரியுமான்னு அவர் கேட்டார் கேள்வி.
ம்.
எங்க?
நியூயார்க்ல.
அமெரிக்கால, அமெரிக்க தலைநகரில், வாஷிங்டன், நியூயார்க், ஓகே, எல்லா இடத்துலையும் அது இருக்கும்.
ம்.
வாடகை இருக்கிறப்ப நீங்களாம் வாடகை தர்றது இல்லையான்னு இவர் கேட்குறாரு.
ம். ம்.
எவ்வளோ ஒரு அடிப்படையற்ற ஒரு இது பாருங்க. இப்போ தமிழ்நாட்டில் குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் அப்படின்றது திமுக ஆட்சிக்கு வந்த காலத்திலேருந்து இருக்குது. UNDP program, ஐநாவினுடைய மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் கடனை வாங்கி அதில் வந்து நிதியை பயன்படுத்தி இவங்களும் கொஞ்சம் நிதியை போட்டு அதை பண்ணுறது தான் குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள். வேறு எந்த மாநிலத்துக்கு போனாலும் தமிழ்நாடு கேரளா மாதிரி பில்டிங்ஸ் இருக்காது. அதாவது சேரிகள்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிகளில், குடிசை பகுதிகளில் இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கும். யார் காரணம்? எப்படி வந்துச்சு இது? இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து இந்த குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள், குடிசை மாற்று வாரியன்றது பேரை மாற்றிறாங்க, அர்பன் ஹேபிடேட் போர்டு அப்படின்னு போட்டாங்க. அந்த பீச் ரோட்டில் எத்தனை முறை போயிருப்பார் விஜய்? அந்த பெரிய பில்டிங் அங்கே இருக்குது தெரியுமா? செப்பரேட். அது ஒரு இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷன். போர்டுனாலே ஒரு இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷன். அதுக்கு நம்ம ஃபண்டை அலாட் பண்ணணும், அதுதான் எல்லாத்தையும் பண்ணணும். இது தெரியுமா அவருக்கு இது என்னன்ட்டு?
ம். ம். ம்.
ஆனால் நீங்கள் பேசுறீங்க.
ம். ம். ம்.
இன்னொன்று, நீங்கள் வந்துட்டு முதல்ல ஈரோட்டில் வந்து பேசுறீங்க. ஈரோட்டில் தான் பெரியார் நினைவு முதல் சமத்துவபுரம் அங்கே தான் உருவாக்கப்பட்டது. எல்லா ஜாதியை சேர்ந்தவங்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அங்கே வீடு, நல்ல வசதியான வீடு, காற்றோட்டமான இடம், பெரிய இது எல்லாம் பண்ணி எல்லா வசதிகளும் கொடுத்து அதுக்குள்ள ஒரு வேளாண் சந்தையும் திறந்து வச்சார் கலைஞர். அது உங்களுக்கு என்னன்னு தெரியுமா?
ம். ம்.
தெரியலன்னா விஜய் அவங்க அப்பா எஸ்எஸ்சியை கேட்கட்டும்.
ஆனா
ஸோ இப்போ அடுத்தடுத்து வரக்கூடியவங்களும் அதை அப்படியே பண்ணிட்டு வராங்க, அடுத்தடுத்த அரசுகளும்.
ம், ம்.
ஸோ நீ வந்துட்டு புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சு செய்யறதுக்கு எதுவுமே இல்லை.
ம்.
மேம்படுத்தலாம், ஆனால் அதற்குரிய அனுபவமோ அறிவும் உங்களுக்கு கிடைக்கும்.
இல்ல, அந்த விஷயம் தான் அவரும் சொல்றாரு. நான் ஒன்னும் புதுசா எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இருக்கிற விஷயத்த இன்னும் நான் பெட்டரா பண்ண போறேன்.
அப்போ பெட்டரா இல்லை அப்படின்றத நீ நிரூபிக்கணும். நான் என்ன செய்ய போறேன், இப்போ இதை பெட்டர்மெண்ட்டுக்கு நான் என்ன செய்ய போறேன், என்ன வழி அப்படின்றத நீ சொல்லணும். சும்மா ஒரு இடத்துல ஒரு லைன்ல எழுதி வச்சுட்டு சரியில்லை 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 அப்படின்னு சொல்லிட்டு போறதெல்லாம் சரியா இல்லை.
ம், ம். ஓகே சார், தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவாக பேசுனீங்க. நன்றி.